Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போது மூளையா இதயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பிப்ரவரி ஃபோர்டீன் வரப்போகுது, அதாவது காதலர் தினம். நம்ம அன்பை பரிமாறுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த காதலர் தி- காதலர் தினம் கொண்டாடுறாங்க. அன்பு வந்து இது எல்லாத்துக்குமே பொதுவானது, அனைவருக்குமே. நம்ம ஒரு காலத்துல எல்லாம் காதலர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட அந்த மரியாதை இப்போ வந்து வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இது அன்புக்காக மாறி மாறி இந்த பரிசை கொடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த முன்ன அந்த இதை வந்து நம்ம எதை கு- குறிப்பிடுறோம் அப்படின்னா இதயத்தை நோக்கி தான் குறிப்பிடுறோம். ஆனால் உண்மையிலேயே அன்புக்கும் இதயத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னா இல்லவே இல்லை. இதயம் வேறு, இதயம் அந்த பணியை அந்த செய்யாது. நம்முடைய கோபம், அன்பு, பாவம், பரிகாரம், நம்ம வந்து ஒரு வ- நேசம் வைக்கிறது எல்லாமே மூளை சம்மந்தப்பட்டது. நம்முடைய உணர்வுகள் அனைத்தும் எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால் மூளையில் தான் இருக்கும். அப்போது இது எல்லாமே எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னால் மூளையிலேருந்து தான் நமக்கு வருது. கோபம் வருகிறதுனாலும் நம்மளுடைய நம்மளுடைய கண் பார்வை முதற்கொண்டு நம்ம கண் பார்வை, நமக்கு கேட்கக்கூடிய செவி கேட்கக்கூடிய, நம்ம பேசக்கூடிய அனைத்து செயல்களும் எங்கே இருந்துன்னா மையப்பிறப்பிடம் எங்கே இருக்குன்னா மூளை தான். அப்போ நம்ம இந்த அன்புக்கும் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் செயல் எங்கே இருக்குன்னா மூளை தான் இருக்கும். அப்போ நமக்கு வந்து வடிவத்தை வந்து இந்த அன்புக்கு எடுத்துக்காட்டாக நம்ம இதயத்துக்கு பதிலாக நம்ம என்ன வச்சுருக்கணும், மூளையை தான் வச்சுருக்கணும். ஆனால் நம்ம இதை மாறி என்ன பண்ணுறோம்னா இதயம் வச்சுருக்கோம். இதை நம்ம யாராவது திங்க் பண்ணியிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம எந்த இடத்துல என்ன வைக்கணும், மூளையை தான் வைக்கணும். அப்போ மூளை தான் அன்புக்கு ஒரு அடையாளமாக வைக்கணும், நம்ம இதயத்தை வச்சுருக்கோம். அப்போ அதில் கூட ஒரு எதுக்காக அதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் நம்ம யோசிச்சிருந்தா அதை கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா இந்த வ- அன்பு இது மாதிரியான உணர்வுகள் டைமில் அதிகமாக துடிப்பது, அதிகமாக இயங்குவது நமக்கே தெரியும். ஒரு அஹ், ஒரு பா ஒரு வேகமான ஒரு ரொம்ப அஹ், ஒரு சந்தோஷம், நமக்கு அதிகமான ஒரு சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு திடீர்னு நமக்கு ஒரு வர விருந்தாளி வராங்க அப்படின்னா, ரொம்ப பிடிச்சவங்க அங்கேருந்து வராங்க அப்படின்னா நம்ம பார்த்தோம்னா டக்கு டக்குன்னு நமக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? நமக்கு ஒரு துக்கம் வருதுன்னா நமக்கு உடனே வந்து நெஞ்சு வலிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம நெஞ்சு தான் வலிக்கும். அப்படின்னா என்ன வலிக்கணும் நமக்கு? அந்த உணர்வுகளுக்கு வந்து நமக்கு எங்கே வலிக்கணும்னா மூளை தான் வலிக்கணும் இல்லையா? ஆனால் மூளை அந்த இதை செய்யாது. அதனால் ஏ அந்த அன்புக்கு ஏற்ப இதயம் செயல்படுகிறது. அப்போ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நெஞ்சில் தான் கையை வைக்கிறோம். அப்போது வலிக்கிற மாதிரி இதயம் வலிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் உணர்வு அங்கே இருந்தாலும் அதை துடிப்பது எது அப்படின்னு சொன்னால் நமக்கு இதயம் தான் துடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இதயம் அதற்கு அன்புக்கும் என்ன செய்யுது, சோகத்திற்கும் வந்து வேகமாக துடிப்பதும் ச- அதை ஸ்லோவாக துடிக்கிறதும் மெதுவாக துடிக்கிறதும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப அ- அன்பானவர்களை பார்க்கும்போது இதயம் வந்து ரொம்ப வேகமாக துடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சோகம் வரும் பொழுது அது வந்து ரொம்ப மெதுவாக துடிக்குது, அதனால் வலி ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. ஸோ காதல் தோல்வியாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, என் காதல் தோல்விக்கு இதய தசை வந்து அதிக பலவீனப்படுது, ரொம்ப சுருங்க அதிகமாக சுருங்கி பலவீனப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க தான். அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து இந்த அஹ், காதல் பிப்ரவரி ஃபோர்டீன் காதலர் தினத்துக்கு நம்ம இதயத்தை அடையாளமாக வச்சுருக்காங்களே ஒழிய கண்டிப்பாக நம்ம வந்து மூளையை தான் வச்சுருக்கணும். ஏன் இதயத்தை வச்சுருக்காங்கன்னா இதுதான் காரணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.